திருநெல்வேலி, கன்னியாகுமரி தெரியல, தென்காசி தொகுதி முடிச்சுட்டு இன்னைக்கு மாலையிலிருந்து நம்முடைய தூத்துக்குடி தொகுதிக்கு வந்து இங்க ஒட்டப்பிடாரம் பகுதியில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நீங்க இவ்வளவு பெரிய எழுச்சிய மகிழ்ச்சியான வரவேற்பு கொடுத்ததுல மிகுந்த மகிழ்ச்சி. எல்லா இடத்துலையும் நான் சொல்லுவேன், கலைஞருடைய ஆசையை பெற்ற வேட்பாளர் டாக்டர் கலைஞருடைய ஆசையை பெற்ற வேட்பாளர் சொல்லுவேன். ஆனா இங்க உங்களுக்கு வேட்பாளரே டாக்டர் கலைஞர் தான். கலைஞருடைய இன்டர்நேஷனல் பர்னிச்சர் பார்க் அமைக்க பட்ஜெட்ல இந்த இந்த ஆண்டு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி தொகுதியில ரூபாய் இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் செலவில அறிவியல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மீன்பிடி துறைமுகத்துல ரூபாய் இருபத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் படகுகள் நிறுத்தும் இடம் மற்றும் அகலப்படுத்தும் பணிகள் அமைத்துக் கொடுக்கப்பட்டுள்ளது. விளாத்திகுளம் தொகுதியில விதைப்பு இயந்திரங்கள், சேமிப்பு கட்டமைப்பு, அறுவடை இயந்திரங்கள், வெங்காயம் பிரித்து எடுக்கும் கருவிகள் வழங்கவும் ஒருங்கிணைந்த மிளகாய் மண்டலம் அமைக்கவும் ரூபாய் முப்பது கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. முக்கியமான முக்கியமான பணினா திருச்செந்தூர் தொகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் புனரமைப்பு பணிகளுக்காக ரூபாய் நூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதேபோல் தூத்துக்குடி மாவட்டத்தில் தாமிரபரணி நதியினை நீராதாரமாக கொண்டு கூட்டு குடிநீர் திட்ட பணிகள் துவங்கப்பட்டு தற்போது நடைபெற்று வருகிறது. தூத்துக்குடியில மினி டைடல் பார்க் பூங்கா அமைக்கின்ற பணி முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த டைடல் பார்க் வந்துச்சுன்னா ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். உடன்குடி அறுநூறு மெகாவாட் அனல் மின் நிலைய பணிகள் ரூபாய் பதிமூணாயிரத்தி நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் துவங்கப்பட்டு பணிகள் விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நம்ம செஞ்சிருக்கக்கூடிய சின்ன சின்ன பணிகள் மட்டும் எடுத்துக்காட்டுக்காக கூறினேன். இப்போ தேர்தல் வாக்குறுதி தலைவர் அவர்கள் உங்களுக்கு தெரியும், டாக்டர் கலைஞர் சொல்வார், சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு செஞ்சு காட்டவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில வந்த நம்முடைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் கண்டிப்பாக சொல்வதை செய்வார், செய்வதை சொல்வார். நம்ம தலைவர் யார் காலில் விழுந்தாரா? டேபிள் சேர் கடையில போந்தாரா? அப்படி முதலமைச்சர் ஆனது யாரு? தலைவர் அவர் பேர் வச்சிருக்காங்க, திரு பாதம் தாங்கி பழனிசாமின்னு. அப்படி டேபிள் சேருக்குள்ள பூந்து போய் முட்டி போட்டு தமிழ் தமிழ் போய் குழந்தை மாதிரி போய் முதலமைச்சராகி சசிகலா அம்மாவுடைய காலை பிடிச்சு கடைசியில சசிகலா அம்மாவோட காலை வாரி விட்டவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. அவர் சசிகலா அம்மாவுக்கு மட்டும் துரோகம் செய்யல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் துரோகம் செஞ்சிருக்கிறாரு. நாலு வருஷம் பாஜகவோட கூட்டணி இருந்துகிட்டு ஒன்றிய பாஜக நம்முடைய தமிழ்நாட்டு உரிமைகளை பறிக்கும் போதெல்லாம், நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுடைய அனைத்து உரிமைகளையும் பறிக்கும் போது கூட இருந்து அதற்கு ஜால்ரா போட்டவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. துரத்தி அனுப்பணுமா வேணாமா? அதற்கு நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு தான் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி. சென்று நீங்க இங்க இருக்க போறீங்க. நீங்க இந்த பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்க சேர்க்கணும். சேர்ப்பீங்களா? நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். அவருடைய பாத மலர்ல அந்த வெற்றி வைக்கணும். செய்வீங்களா? நான் எனக்கு நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்கு, இருநூறு சதவீதம் நம்பிக்கை இருக்கு. நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்க போறது உறுதி. ஆனா உங்ககிட்ட நான் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். உங்களுக்கு ஒரே ஒரு சவால் வைக்கிறேன், ஒரே ஒரு உறுதிமொழி, ஒரே ஒரு சவால். நாற்பது தொகுதியில தூத்துக்குடி தான் அதிகமான வாக்கு வித்தியாசத்துல ஜெயித்த தொகுதி. தமிழ்நாட்டிலேயே தூத்துக்குடி தான் அதிகமான வாக்கு வித்தியாசத்துல ஜெயித்த தொகுதியா இருக்கணும். ஏன்னா உங்க வேட்பாளர் டாக்டர் கலைஞர், கலைஞர் தான் இந்த தொகுதியோட வேட்பாளர். நீங்க வேலை பார்க்கணும். செய்வீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்போ சொல்லணும்னா முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர் உதயசூரியன், உதயசூரியன். உங்கள் அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி.